நாங்கள் ஸ்டார் வுட்ஸ்லேருந்து வந்திருக்கோம். உங்கள் பேர் என்ன?
வடிவேல்.
ஓகே, இப்போ சென்னையில் ரொம்ப வெயில் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குது இல்லை? ஏப்ரல் மாதம் மே மாதத்துல தான் அதிகமாக வெயில் வரும். இப்பயே வெயில் ரொம்ப தாக்குது. இந்த வெயிலில் வந்து மக்கள் வந்து என்ன மாதிரி உணவெல்லாம் எடுத்துக்கலாம், எப்படி வந்து பாதுகாப்பாக இருக்கலாம் இந்த வெயிலில்?
வெயிலன்னா அந்த தயிர் ஊற்றி தான் சாப்பிட்ணும், இப்போ கஞ்சி குடிக்கணும், நைட்டு சாப்பாடு வச்சு. நாங்கள் மோளம் அடிக்கிறது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எங்களுக்கு. வெயிலில் அடிச்சு அடிச்சு போவோம், சாவு மோளம் அடிப்போம் நாங்கள். வெயிலில் தான் அடிச்சுன்னு போவோம், பயிர் தான் குடிப்போம். காலைல டிஃபன் எதனா வாங்கி சாப்பிட்ருவோம். அது சாப்பிட்டா கூட எங்களுக்கு செட் ஆகாது. இந்த கூல்ட்ரிங்க்ஸு தண்ணி எதனா சாப்பிட்டுருந்தா நாங்கள் அடிச்சுட்டு போவோம். வெயில்
அப்போ வெயிலில் வந்து நல்லா குளிர்ச்சியான பானங்கள்லாம் எடுத்துக்கணும்.
நம்ம கீரை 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 சாப்பிடுவோம் வீட்டில். கவுச்சி ஐட்டம் எடுத்துக்க மாட்டோம். வெயில் டைமில் அதை எல்லாம் காய்கறி ஐட்டம் தான் சாப்பிடுவோம். ஆமாம்.
இப்போ வெயில் வந்து உங்களுக்கு வந்து ஓகேவா இல்லை எப்படி?
இன்னும் அடுத்த மாதம் வந்து பார்க்கணுமே, அடுத்த மாதம் தான் இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
இந்த வெயில் உங்களுக்கு பரவாயில்ல?
இது பரவாயில்ல, எப்படி சொல்ல முடியும்? <laughs> இதுவும் முடியலையே. இன்னும் அடுத்த மாதம் இன்னும் பயங்கரமாக இருக்குமே.
ஓ அப்படி.
ஆமாம், சித்திரை மாதம்லாம் இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
அப்போ வெயில் அடித்தாலும் உங்களுக்கு கஷ்டம், மழை வந்தாலும் இங்கே கஷ்டம் தான்.
மழையில் கூட ஓரளவு தப்பிச்சிக்கலாம், வெயிலில் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ரொம்ப கஷ்டம் தான், வெயில் தாக்கம் தாங்க முடியல.
ஆமாம், பாட்டில் வச்சு தண்ணி பாட்டில் வச்சு தான் நம்ம வேலையை செய்ய முடியும்.
இந்த தர்பூசணி இந்த மாதிரி குளிர்ச்சியான பொருள் எடுத்துனா கொஞ்சம் தாங்கலாம். நாங்கள் நாங்கள் தாங்குறோம், ஆனால் வயசானவங்கெல்லாம் ஒன்றும் முடியாது. இப்போ எங்களாலேயே முடியல, இன்னும் வயசானவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ அந்த வெயிலில். இப்போ இருக்கிறவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அந்த வெயிலில். அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு என்ன உணவு கிடைக்குது, எதுன்னு கிடைக்குதுன்னு ஒன்றுமே தெரிய மாட்டுது. இப்போ இவ்வளோ பெரிய பெரிய பங்களாவில் இருக்கிறவங்க அவங்க இஷ்டம் போல் சாப்பிடுவாங்க. எங்களாலலாம் அந்த மாதிரி முடியாதுல்ல. இப்போ நாங்கள் இருக்கிறோம், பெருக்கிறவங்க அதெல்லாம் முடியாது. எது கிடைக்குதோ அதை சாப்பிட முடியும். ஆனால் இப்பயே வெயில் எப்படி இது, இன்னும் சித்திரெல்லாம் போனால் எப்படி வெயிலோ அது எப்படி நம்மளுக்கே தெரியல. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது, பயங்கர வெயில்.
வெயில் ரொம்ப பயங்கரமா இருக்கு.
இப்போ இந்த ஜூ மார்ச் மாதத்துல இவ்வளோ வெயில், இன்னும் ஏப்ரல் மே ஜூனுக்கெலாம் எப்படியோ.
ஆமா.
வயசானவங்க தான் பாவம், அவங்க தான்.
அதுக்கெல்லாம் நீங்க எது மாதிரி உணவெல்லாம் எடுத்துப்பீங்க?
என்ன மாதிரி உணவுனா எப்படின்னா எங்களுக்கு கிடச்சி தான் சாப்பிட முடியும். நான் காலையில் சாதம் தான் தண்ணி ஊற்றி காலையில் சாப்பிடுவோம். கொஞ்சம் சாப்பிட்டா அந்த வெயில் கொஞ்சம் நம்மளுக்கு நல்லாயிருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும்.
குளிர்ச்சியா இருக்கும்.
திருப்பி அந்த வெயில் நம்ம இந்த ஓடெல்லாம் எங்களால் இருக்கவும் முடியாது சுத்தமாக, ரொம்ப கஷ்டம். இந்த ஓடுலாம் நாங்கள் இருக்கிறோம், குழந்தைங்க இருக்குது, ஆனால் முடியல எங்களால். எப்படியோ இங்கே கொஞ்சம் இப்படி இந்த சைடு நிழல் வந்தால் தான் நாங்கள் உட்கார முடியுது, இல்லைன்னா அது கூட முடியல. இப்போ வேலைக்கு போகிறவங்க கூட போக முடியல இந்த வெயிலால், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்க, வயசானவங்க வேலைக்கு போகிறவங்களே போக முடியாது, ஆனால் அதையும் மீறி போகிறாங்க இந்த வெயிலுக்கு. ஆனால் அத்தை மாதம்லாம் எப்படியோ போவாங்களோ போக மாட்டாங்களோ, பயமாக இருக்குது அதை நினச்சாலே.
இந்த வெயில் ரொம்ப தாங்க முடியலன்னு சொல்றீங்க.
ரொம்ப தாக்குது வெயில் இந்த வாட்டி, பயங்கர வெயில், ஒன்றும் முடியல. ஓட்டு வீடு சுத்த முடியல எங்களால்,
அதனால ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கஷ்டமாக இருக்குது.
ரொம்ப ஹீட்டெல்லாம் இறங்குது.
ம் பயங்கர ஹீட், ஏன்னா சிமெண்ட் ஓடு இருக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனாலே நிறைய பேர் உடம்பு சரியாதாராங்க, வெயிலில் கேராகி விழுந்துடுறாங்க, முடிய மாட்டுது அவங்களால, ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
மழை தான் எங்களுக்கு வரணும்னு எதிர்பார்க்குறோம், மழையும் வர மாட்டேங்குது. வெயில் நாங்கள் டெய்லி அதை பார்த்துட்டே இருக்கோம்.
இந்த வெயில் வந்து
காலையிலேருந்து நைட் வரைக்கும் வெயில் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதனால் பிரச்சனை இல்லை. இது எப்படினாலும் நாங்கள் சமாளிச்சுப்போம். இந்த மாதிரி சாப்பிட்டு கூட.
அது இந்த வெயில் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்னா திருநெல்வேலியில் அதுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெயில் அடிக்கும். அதனால அந்த வெயிலை பார்த்ததுனால இது வெயிலா தெரியல.
எங்க ஏரியா எப்போதுமே வெயில் தான் அதிகமா இருக்கும், மழைலாம் வரவே வராது.
மழை வராது.
அது ஒரு நாள் தான், ஒரு நாள் மழை தான்
நாங்க பாலைவனத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்.
அந்த மழையுமே இப்போ அந்த மழையும் இப்போ தண்ணி எல்லாமே வத்திருச்சு. அதனால எப்போதுமே வெயில் தான் எங்களுக்கு. இது இப்போ எங்களுக்கு வெயில் மாதிரி தெரியல சென்னையில பார்க்கும்போது. ஏன்னா ஒரு ரெண்டு மாசம் போனாதான் எப்படின்னு தெரியும்.
இது வெயில் இல்லைன்றீங்க.
ஆமா, இதை விட அதிகமா இருக்கும் அங்க வெயில் எங்களுக்கு.
அதோட ஜாஸ்தியா.
ஆமா, இதோட ஜாஸ்தியா இருக்கும்.
ஏன்னா எங்க ஊர்ல ஏசிலாம் இருக்காது, இங்க ஏசில இருக்கிறதுனால தெரியல.
song வரும்ல, வெயிலோடு விளையாடு.
சீரியஸாவே சொல்றீங்களா இல்ல
வெயிலோடு விளையாடு அந்த song இருக்கும் தெரியுமா? அதுக்கு ஏத்தாப்புல எங்க எங்களை தான் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம்.
ஓ, நீங்க விளையாண்டுருக்கீங்க
வெயிலோடு
ஃபுல்லா வெயில் எல்லாமே ஜாலியா இருக்கு.
மூஞ்ச பார்த்தாலே தெரியல அவ்வளவு கருப்பா.
டேங்க் வேற இல்ல, அப்படியே டேன் ஆகி தானே இருக்கீங்க.
சிவா மட்டும் தான் கொஞ்சம் கலரா இருக்கு.
கலரா இருக்கீங்க நீங்க.
மூணு வருஷமா ஏசி.
அப்ப வெயில்ல வந்து இது மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு நீங்க வந்து மெயின்டைன் பண்ணிப்பீங்க. இந்த வெயில் வந்து உங்களுக்கு வெயில் மாதிரியே இல்ல.
காசு இருந்தா ஃப்ரூட் சாப்பிடுவோம், காசு இல்லைன்னா கிடைக்கிறத சாப்பிட்டு வெயிலோட விளையாடி அப்படியே
மக்கள் வெயில் மக்கள் வெயில் இப்படி அடிக்குதுன்னு சொல்லும் போது என்ன வெயில் அடிக்கல இப்படி சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு எங்களுக்கு. அந்த அளவுக்கு எங்களுக்கு வெயில் அடிக்குது.
வெயில் அடிக்குது.
திருநெல்வேலியில வெயில் அதிகமா இருக்கும். அந்த
அங்க வெயில கேட்கற, இங்க தான் கேக்குறேன்.
அதான் அங்க அது அது அங்க அவ்வளவு அங்க அடிக்கல, ஒரு வெயிலாவே தெரியலங்கிற.
நீங்க நிறைய பேர் திருநெல்வேலியில
எல்லாமே
ஒரே ஊர் தான்.
அப்படியா? நீங்க சென்னையே இல்லையா?
இல்ல, நான் சென்னை, இவன் தான் சென்னை சீனியர்.
அஞ்சு வருஷம் ஆச்சு, ஒரு மூணு வருஷம் ஆச்சு.
அவன் வந்து சென்னைக்கு வந்து வெயிலே பார்த்தது கிடையாது. ஏன்னா அவர் வந்து
ஃபுல்லா ஏசி ஃபீல்டு.
ஓ, அதனால நீங்க
இவன் ரெண்டு வருஷம் ஆச்சு.
நான் இப்பதான் ரெண்டு
ரெண்டு மாசம் தான்.
நான் வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது. அதனால எனக்கு ஒண்ணுமே தெரியல.
ஒண்ணுமே தெரியல.
விட்டா போதும் ஊருக்கு கிளம்பி தெரியலன்னு இருக்கோம்.
உணவு எடுத்துக்கிறதுன்றது காரம் காரம் ஸ்டாப் பண்ணலாம். அதிகமாக இந்த நான்வெஜ்ஜி கொஞ்சம் தவிர்த்து கொஞ்சம் வெஜ்ஜி அந்த மாதிரி சாப்பாடு எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். வெயில் அதிகமாக மக்களை தாக்காமல் இருக்கணும்னா ஜனங்க வீட்டை விட்டு இந்த சமயத்தில் வெளியில் வராமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் அப்படியே இல்லாமல் ஜனங்க வரதான் செய்கிறாங்க டைம் பாஸ் பண்ணுறதுக்கு. இப்போ காலேஜ் போகிறவங்க, படிக்கிறவங்க எல்லாரும் அவங்கவுங்க இது தொழிலை பார்க்கணும். மற்றபடி எனக்கு வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைம்மா. சாப்பாடு இந்த ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஜூஸ் ஐட்டம்லாம் கூட எதுவும் எனக்கு சொல்கிற மாதிரி இல்லை. சாப்பிட்றாங்க. அந்த வயிறு நல்லா கொஞ்சம் குளுகுளுன்னு இருக்கணும்னா சோடா சாப்பிட்றாங்க, பாதாம் மில்க் சாப்பிட்றாங்க, அந்த மாதிரி எல்லாம் அந்த மாதிரி இருக்கு.
கொஞ்சம் தண்ணி உள்ள ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் இன்னும் பயங்கரமாக இருக்குது. ஸோ அதனால் வாட்டர் மெலான்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நார்ச்சத்து உள்ள ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் அந்த வெயிலை பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கும் கொஞ்சம் எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ
குழந்தைங்களுக்குலாம் அது மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கீங்களா?
நார் சத்து.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. மோஸ்ட்டாக ஃப்ரூட்ஸ் எல்லாரும் கொஞ்சம் விரும்பி சாப்பிட்ற இந்த வெயிலுக்கு அவங்களே கொஞ்சம் விரும்பி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. என் பையனுக்கும் அதே தான். மோஸ்ட்டாக இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுறாரு அவர். அந்த வெயிலுக்கு ஓரளவு கொஞ்சம் ஜூஸு, இளநீ ஃபுல்லாக வீக்லி ஒரு ட்வைஸாச்சும் எடுக்கிற மாதிரியாச்சும் பார்க்கணும். டே தினமும் எடுக்கிறதுக்கு பதிலாக ஒரு ட்வைஸ் ஏதாவது மாறி மாறி கொஞ்சம் எடுத்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
பாடியை வந்து கூலாக வச்சுக்கணும்.
ஆமாம்.
நார் சத்து அது மாதிரி சாப்பிட்டு.
ம்.
இளநீர் சாப்பிட்லாம், மோர் சாப்பிட்லாம், தயிர் சாப்பிட்லாம். சில தண்ணி ஆகாரமாக கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு உடம்பு கொஞ்சம் இயற்கையாக இருக்கும். ஃப்ரூட்ஸுங்க நல்லா தர்பீஸ் பழம், இளநீர், கிர்னி பழம் இதெல்லாம் கொஞ்சம் ஜூஸ் போட்டு நல்லா நம்ம உடம்பு சக்தியாக நம்ம கொஞ்சம் சாப்பிட்டோன்னா கொஞ்சம் நம்மளுக்கு நோய் நொடி கூட இல்லாத அளவுக்கு நம்மளுக்கு இதாக இருக்கும்.
ஓகே. நல்லா நீர் காய், நீர் சத்து அது மாதிரி
ரொம்பவும் வெயில் தாக்கி தான் இருக்குது. அதை வந்து நம்ம வெயிலை பற்றி சொல்ல முடியாது. இயற்கை கடவுள் கொடுக்குறது அது.
முதல்ல வந்து இயற்கை வந்து கரெக்டா இருக்கும்ல, இதான் வெயில் சீசன், இதான் மழை சீசன்.
இயற்கை வந்து ஃபர்ஸ்டெல்லாம் கரெக்டாக இருந்தது அந்த காலத்தில். அப்போது நம்ம எங்கள் எங்கள் அம்மா வாழ்ந்த காலத்துலலாம் கரெக்டாக இயற்கையாகவே இருந்தது. இப்போல்லாம் சொல்ல முடியல. எந்த நேரம் மழை பெய்யுது, எந்த நேரத்தில் வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்ல முடியல இப்போ. அது கடவுளுடைய இயற்கை அது.
அதனால எதுவுமே கெஸ் பண்ண முடியலன்னு சொல்றீங்க.
சொல்ல முடியல. திடீர்னு மழை வரும், திடீர்னு வெயில் காயுது.
மழை பெஞ்சா ஒரு அடியா பெய்யும், வெயில் அடிச்சா ஒரு அடியா அடிக்குது.
இப்போல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியல, வெயிலை பற்றி நம்ம சொல்ல முடியல, மழையை பற்றியும் சொல்ல முடியல. அந்த நாள் தான் மழை வரும், அந்த நாள் தான் வெயில் வரும். இப்போ பாருங்களேன், இந்த வெயில் வந்துகிட்டே இருக்கும், திடீர்னு நடுவில் மழை வரும். அப்போ அந்த இன்னும் அந்த அந்த வெப்பம் வந்து நம்ம அந்த மழை பெஞ்சு அது ஒரு உற்பத்தி ஆகி மழை பெஞ்சு ஒரே சூடை உற்பத்தி ஆகிடும். அதாகி உடம்புல ஜுரம், உடம்பு சரியாத ஆகுவாங்க. இது நடுவில் பெஞ்சா நல்லா வெயில் காயும், அப்புறம் நடுவில் மழை பெய்யும். அது அப்போது சரியாக கரெக்டாக இருந்தது. இப்போல்லாம் இருக்க முடியல, சொல்ல முடியல நம்மளாலேயே. இயற்கை
இயற்கைனால எதுவும் சொல்ல முடியல.
சொல்ல முடியல.
நீர் காய் அது மாதிரி சாப்பிட்டு,
ஆமாம், நல்லா கொஞ்சம் குளிர்ச்சியாக நம்ம
அந்த இளநீ அது மாதிரிலாம் குடிச்சிட்டு,
மோர், தயிர், நல்ல ஒரு குளிர்ச்சியான பொருள்கள், தர்பீஸ் பழம், இது போல் இந்த வெயில் டைம்லனா நம்மளுக்கு மஞ்சள் கம்மலை வராது. கொஞ்சம் ஏதாவது வந்து இதாக வர கொஞ்சம் தண்ணியை நிறைய கொஞ்சம் குடிக்கணும். தண்ணி ஆகாரங்கள் நிறைய குடித்தா கொஞ்சம் இதாகும். எங்கேயும் வெயிலில் போக முடியல. அஞ்சு மணி ஆறு மணி கூட உழைக்கிறதுக்கே அஞ்சு மணிக்கு தான் வரோம், வெயிலுக்காக பயந்துக்கிட்டு.
பழைய சாதம் பெஸ்ட்டு.
பழைய சாதம் பெஸ்ட்டு பழைய சாதம் தான்.
நைட்லேயே மோர் ஊற்றி வச்சுருந்து காலையில் வெங்காயம், சின்ன வெங்காயம் வச்சு சாப்பிட்லாம். அது சாப்பிட்லாம். கூழ் கரைச்சி வச்சு சாப்பிட்லாம். ஜூஸ் குடிக்கலாம். ஆனால் பெஸ்ட்டுன்னு பார்த்தா எனக்கு பழைய சாதம் தான்.
பழைய சாதம் தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஓகே.
எவ்வளோ சூட்டாக எவ்வளோ சூடாக இருந்தாலும் அது தணிச்சிரும். இளநீர் குடித்தா கூட வெறும் வயிற்றுல குடித்தா சூட்டை கிளப்பி தான் விடும். நம்ம பழையது அப்படி இல்லை.
அப்படி.
ஆமாம்.
அப்போ பழைய சாதம் சாப்பிட்டா இந்த வெயில் வந்து தாங்கலாம் ஓகே.
தாராளமாக.
வீக்லி ஒரு ட்வைஸ் வந்துட்டு இளநீர் எடுத்துக்கிறது வந்துட்டு பெட்டர் உங்களுக்கு. அண்ட் then வந்துட்டு கூழுன்றது வந்துட்டு கேழ்வரகுன்றது வந்துட்டு குளிர்ச்சி ப்ளஸ் ப்ரோபயோட்டிக். அது வந்துட்டு ஃபர்மெண்டட் ஃபுட்டு அப்படிங்கிறதுனால ப்ரோபயோட்டிக் நிறையா இருக்கிறதுனால உடம்ப கூல் பண்ணும் அப்படிங்கிறதுனால கூழ் வந்துட்டு கம்பல்சரி ட்வைஸ் வீக்லி ட்வைஸ் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது.
ஓகே.
நிறைய ட்ரிங்க் மோர் வாட்டர்.
நீங்கள் சொல்லுங்க.
அது ஆக்சுவலாக இந்த கிராமியத்தில் இந்த கூழ் அப்படிங்கிறது, அதில் இந்த மில்லட் ரிலேட்டடாக வந்துட்டு இந்த கேழ்வரகு, அதில் வந்து வரகு, திணை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இந்த இது வந்து ஓகே. ஆனால் இது வந்து வீட்டில் அவங்க வந்து எல்லாருமே ஆஃபீஸ் போகிறவங்க போயிட்டு வந்துட்டு அது இந்த இருக்கிற டைமில் வந்துட்டு எப்படி வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. பட் இது வந்துட்டு கடையில் வந்துட்டு இருக்குது, அதை வந்துட்டு நம்ம வாங்கி நம்ம இது பண்ணுறோம் அப்படின்னும் போது அது அந்தளவுக்கு ஒரு ஹெல்த்தியாக இருக்குமா என்ன ஏதுன்னு தெரியாது. பட்டு வீட்டில் வந்துட்டு இதுக்காக வந்துட்டு ஏதோ ஒரு இது வந்துட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி அந்த மாவை வச்சுட்டு இவங்க சொல்கிற மாதிரி அந்த கூழ், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வெள்ளரிக்காய், அதுக்கப்புறம் வந்துட்டு கூலாக, அதாவது வாட்டர் கண்டாமினேஷன் இருக்கிற மாதிரி இருக்கிறது எது எது இந்த வாட்டர் மெலன் அந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு நம்ம நிறையா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னும் போது அந்த நார் சத்துலாம் இருக்கிறது வந்துட்டு நமக்கு உடம்புல வந்துட்டு இருக்கிற அந்த ஒரு ஹியூமிடிட்டி, அந்த ஆக்சிடைசேஷன் இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் அதே சமயம் இந்த ஜங்க் ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சில இது வந்து சிப்ஸு, அப்புறம் மற்ற இதெல்லாம் வந்துட்டு இந்த ஹாட் ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதெல்லாம் எடுக்கும்போது அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பாடியை வந்துட்டு ஒரு ஹோமோஜெனிட்டாக வச்சுருக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நிறைய தண்ணிங்கிறது வந்துட்டு உடம்பு வந்து மார்னிங் டு ஈவினிங் வந்துட்டு மினிமம் வந்து ஒரு two and half to three litres இந்த வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணும்போது அந்த ஹீட்டை வந்துட்டு இது வந்து காம்பன்சேட் பண்ணுற மாதிரி வந்துட்டு it is going to give very good compensation and equalisation for all those things. அது இல்லாமல் எப்போ இருந்தாலும் காலைல எழுந்திரிக்கும் போதே வந்துட்டு ஒரு சில பேர் வந்துட்டு இந்த கூலான வாட்டரை வந்துட்டு கையில் எடுத்துகிட்டு அதை வந்து கண்ணில் வந்துட்டு நல்லா அப்படி ஒத்தி அதுக்கப்புறம் ரெண்டு கண்ணுலையும் வச்சு நம்ம இது பண்ணும்போது that whatever that heat, அதாவது எங்கெங்கெல்லாம் வந்துட்டு அந்த ஹீட்டுன்றது கண் வழியாக தான் வந்துட்டு நிறைய பேருக்கு போகும் அப்படின்னு. ஸோ அந்த இதெல்லாம் வந்து பாடியை வந்துட்டு கூல் பண்ணுறதுக்கு அது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி குளிக்கிறது அப்படிங்கிறதும் வந்துட்டு நமக்கு வந்து சில பேர்லாம் இப்போ வந்துட்டு நிறைய பேர் அதாவது ஹெட் பாத் அப்படிங்கிறது வந்துட்டு சில பேர் சாமி மலைக்கு மற்றதெல்லாம் போகிறாங்க அப்படின்னா காலையில், அதாவது ஒரு காலையில் ஒரு தடவை குளிப்பாங்க, சாயந்தரம் ஒரு தடவை குளிப்பாங்க. So body is going to be very cool and அவங்களோட மென்டல் ஸ்டெபிலிட்டியும் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து குளிக்கிறதும் வந்துட்டு ஒரு வேளை அப்படின்னு இல்லாமல் ஈவினிங்கும் வந்துட்டு தண்ணியெலாம் வந்துட்டு நிறைய இருக்கும்போது பெங்களூர் மாதிரிலாம் நம்ம கண்டிஷன் கிடையாது. இங்கே வந்துட்டு எனஃப் அமௌண்ட் ஆஃப் வாட்டர் அப்படிங்கிறது இருக்குது. அப்படிங்கிறதால அவங்க வந்து they can take the bath so that அந்த என்னென்ன ஒரு ஹீட் இருக்கோ அதை வந்துட்டு நமக்கு வந்துட்டு இந்த water whatever is going to take and for இந்த பாத் அப்படிங்கிறது it will give some cool atmosphere. But இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு உங்களுக்கும் உங்கள் சேனலுக்கும் ரொம்ப ரொம்ப thanks.
வெயில் ஏன் அதிகமாக இருக்குன்னா வந்து இந்த தடவை வந்து மழை அதிகம். மழை அதிகமான அதிகமாக இருந்ததுனால வந்து வெயில் கண்டிப்பாக மிக அதிகமாக தான் இருக்கும். வயசான பெரியவங்களாம் வந்து இப்போவே இந்த மாதிரி இருக்குது. இன்னும் அடுத்த மாதம்லாம் வீட்டிலே இருக்கிறது தான் நல்லது. எனக்கு தெரிஞ்சு கேட்டாக்கா வீட்டில் இருக்கிறது தான் நல்லது. ஒரு எழுபத்தஞ்சி எண்பது வயசு ஒரு ஆளுலாம் வீட்டில் தான் இருக்கணும். ரோட்டுக்கு வந்தாங்கனாக்கா கஷ்டம்தான். ஏன்னா யங்ஸ்டராலே முடியல, ஜாஸ்தியாக தான் இருக்கும். கூடிய மட்டும் வந்து ஜூஸு, இந்த பழம் இந்த மாரி சாப்பிட்டாக்கா நல்லது.
என்ன மாதிரி ஆகாரம் எடுத்துக்கிட்டா உடம்புக்கு நல்லது?
தண்ணியான ஆகாரம் எடுத்தோன்னா சீக்கிரம் செரிக்கும். ரொம்ப ஹார்டான ஃபுட்டு எடுத்துக்கிட்டால் செரிக்காது, கஷ்டம்தான், இன்ஃபெக்ஷன் ஆகிடும், இந்த மாரி ஆகிடும்.
அப்போ தண்ணி ஆகாரம் தான் நல்லதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், நல்லது தான். முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு சாஃப்டான ஐட்டம் சாப்பிட நல்லது. பிரியாணி இந்த இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. என்ன கேட்டால் அதுதான் சொல்லுவேன் நான். இட்லியா இடியாப்பமா.
லெஸ்ஸி அது மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
Watermelon, lemon juice.
தயிர் சாதம், சிக்கன்.
சிக்கன் சாப்பிட்டா எப்படி சூடு இருக்கும்ல, சூடாயிடும்ல சிக்கன்லாம் சாப்பிட்டா? ஆனா உங்களுக்கு சிக்கன் தான் பிடிக்கும்னு நினைக்கிறேன், கரெக்டா? ஆனா சிக்கன் சாப்பிட்டா உடம்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே. இவரை சொன்னா சரி ஓகே.
டக்குனு கலாய்க்கிறீங்க.
இப்போ உங்க வெயில்ல எப்படி இதே மாதிரி தான் வெயில் அடிக்குதா இல்ல எப்படி நார்மலா இருக்குதுங்களா?
இல்லை, இதே மாதிரி தாங்க எல்லா இடத்துலையும்.
இதே தான் இருக்குதுங்களா?
ஆமாம்
ஆனா ரொம்ப இப்போ மே மாசமும் ஏப்ரலும் தான் சேர்த்து வெயில் ரொம்ப ஓவரா இருக்கும். ஆனா இந்த மாசம் ரொம்பவே ஓவரா இருக்கு.
ஆமாம்.
இந்த இந்த வெயில்ல உங்களால ரன் பண்ண முடியுதா?
என்னக்கா பண்ணுறது, போய் தானே ஆகணும் அடுத்தடுத்ததுக்கு.
அப்படிங்களா? இப்ப படிக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், படிக்கிறேன்.
படிக்கிறதுனால காலேஜ் போறது ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறதுனால ஒண்ணுமே தெரியல.
ஆ ஆமாம்.
Okay okay. இப்போ பாட்டு பாடுறேன்னு சொன்னீங்கல்ல, பாட்டு பாடுறீங்களா?
ஆ ம். ஆசைப்பட்டேன் பொண்ணால, காசை விட்டேன் தன்னால, நேசம் வச்ச நெஞ்சுக்குள்ள விஷத்த வச்சாடா, காந்தம் வச்ச கண்ணால கவுத்திடுவா பொய்யால, ஆசை காட்டி அழக காட்டி மயக்கிடுவாடா, அவ உள்ள வந்தா வெளியே தள்ளி கதவை சாத்துடா, உன் உள்ளத்துல நுழைஞ்சு புட்டா நீயும் மவுத்துடா, ஆசைப்பட்டேன் பொண்ணால, காசை விட்டேன் தன்னால.
சூப்பர். பேசவே தெரியலன்னு சொன்னீங்க, இப்போ பார்த்தா ஒரு பாட்டு நல்லா பாடிட்டீங்க. யாராவது love பண்றீங்களோ?
அப்படிலாம் இல்லை, லவ்லாம் இல்லைக்கா. எங்க
இல்ல அந்த லைன் எல்லாம் பார்த்தா love மாதிரி தான் தெரியுது.
இல்லை, அது love ஃபெயிலியர் song அது.
ஓ, லைவ் love ஃபெயிலியரா? அப்ப love பண்ணி ஃபெயிலியர் ஆயிட்டீங்க.
அப்படிலாம் இல்லைக்கா, இல்லை காதலே கிடையாது, வேணாம், அது வேணாம்.
காதலே கிடையாது நம்ம அகராதியில, அது கிடையாது. உங்களுக்கும் அதே மாதிரி தானா? சரி சரி, ரொம்ப நன்றி எனக்காக பேசினதுக்கு. Thank you.